ஹாய்ங்க, welcome to Kamakshi antique. இன்றைக்கி கொஞ்சம் பொருள் இருக்கிறதெல்லாம் போட்டுடணுன்னு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். வெள்ளோடு பாத்திரம் ஒன்று இருக்குது, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுவும் போட்டிருக்கேன் நான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள். ஒவ்வொரு பொருளுக்கும் விலை போட்டிருக்கேன். எதுக்காவது விலை போடலைன்னா சொல்லுங்கள், வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதனோட விலையை போடுறேன். நிறைய பொருள் கிடைக்கிறது இல்லைங்க, கொஞ்சம் கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்குறோம். ஒரு பத்து பொருள் கிடைச்சா கூட டெய்லி போடணும்னு நினைக்கிறேன் நான், ஆனால் போட முடியல. இது ஒரு அகலுங்க. முதல்ல நாம் பார்க்குறது ஒரு அகல், பிரான்ஸ் அகல். நல்ல குழியாக இருக்குது. ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றலான்னு நினைக்கிறேங்க. அப்புறம் அதில் ஐம்பது பத்தலைன்னா கேட்கக்கூடாது என்ன, ஒரு ஐம்பது கிராம் பிடிக்கும். நல்ல குழியாக இருக்குது. ரெண்டு பீஸ் இருக்குங்க, இதே மாதிரி ஒரே மாதிரி ரெண்டு பீஸ் இருக்குது. இந்த அகலில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் இருக்குங்க, ஒர்க் பண்ணியிருக்காங்க. மயில் இறகு போலையும் இலை போலையும் இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா அருமையாக இருக்குது. திரி வச்சு நாம் விளக்கேற்றிக்கலாம். ஒன்று போல் ரெண்டு இருக்குது. ஸ்கேலை மாற்றி வச்சுட்டேன். ரெண்டு இன்ச்சு இருக்குங்க. இந்த அகல் வந்து அப்படியே தட்டையாக தான் பார்த்துருக்கேன், எப்படி குழியாக அந்த மண்ணகல் மாதிரியே இருக்குது இது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி இரநூறுபா. நல்லா அழகாக இருக்குங்க. வாசலில் வைக்கலாங்க. இதெல்லாம் வாசலில் வைக்கக்கூடியது தான். நான் ஆழமாக எண்ணெய் இருக்கிறதுல காற்றுல அணையாமல் இருக்கிறதுக்காக அது மாதிரி வைப்பாங்க. இது பார்த்திங்கன்னா வெள்ளோடு, நான் சொல்லுவேன் இல்லையா, பேக் சைடு நல்லா தட்டி தட்டி ஒர்க் பண்ணுவாங்க. இது ரொம்ப வருஷத்துதுங்க. இது நல்லா அழகாக இருக்குது. காதும் கூட நல்லா பிடிச்சி இறக்குற மாதிரி நல்லாயிருக்கு, தெளிவாகவும் இருக்குது. இது எப்படி இருக்கோ அப்படியே தாங்க அனுப்புவேன் நான். இதில் வேறு எதுவும் பாலிஷ்லாம் பண்ண மாட்டேன். வேணுன்றவங்க கேளுங்க, புக் பண்ணிக்கோங்க. இதோட அளவு பார்க்கலாம். அது தட்டியிருக்கேன் நான், அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்காது, ரெக்கார்டிங் மாற்றி பண்ணுறதுனால. நல்லா கையில் பிடிச்சோன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. அகலம் பார்த்துக்கோங்க, ஜூம் பண்ணி பாருங்கள். உயரமும் காட்டுறேங்க, உயரம் பார்த்துக்கோங்க. நல்லா அடுப்பில் வச்சா நல்லா அழகாக சமைக்கலாங்க. அந்த காலத்தில் பருப்பு சட்டிலாம் இருக்கும், அதே மாதிரி இருக்குது.
வெள்ளோடுங்க, ஒயிட் பிரான்ஸ்னு சொல்லுவாங்க, வெள்ளோடுன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் எப்படி நமக்கு அலுமினியம் இண்டாலியம் எப்படி மாறி மாறி சில்வர்னு வந்துச்சோ அது மாதிரி மாறி மாறி வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு அஞ்சரை பெட்டிங்க. அஞ்சு அறைகளை கொண்ட பெட்டி. ஆக்சுவலாக அதுதான், அது அப்புறம் அப்புறம் அஞ்சரை பெட்டின்னு மாறிடுச்சு. இது அகலம், இது உயரம் பன்னெண்டு இன்ச் இருக்குது. அஞ்சரை பெட்டியில் முக்கியமாக என்ன வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தாளிக்கிற பொருள் வைப்பாங்க. நிறைய அது தாளிக்க தேவைப்படலைங்க. கடுகு உளுத்தம்பருப்பு, ஓமம், சீரகம், வெந்தயம், இதில் காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா நிறைய இருக்கும் இல்லையா, அதனால் அதில் வைப்பாங்க. உடனே தாளிக்கிறதுக்காக கிள்ளி போட்டு வச்சுருப்போம். காம்பையும் கிள்ளிட்டு கிள்ளி போட்டு வச்சுருப்போம். எல்லா பக்கமும் சுற்றி காட்டுறேன் பாருங்களேன். மரம் என்னன்னு எனக்கு தெரியலங்க. ரோஸ் உட்டா இல்லை டீ குட்டா வேறு ஏதாவது மரமா, அதை பற்றி எனக்கு சொல்ல தெரியல. தெரிஞ்சால் நீங்கள் போடுங்க எனக்கு. ஆனால் கண்டிஷன் நல்லா இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. ஸ்லைடு டைப்பு, பேக் சைடும் காட்டிருக்க மனை மாதிரி கீழ்ப்பக்கம் பாதம் வச்சு பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குங்க, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. இந்த ஸ்லைடு அதை திறந்துட்டு நம்ம தாளிக்கிற வரைக்கும் ஒர்க் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். அதுக்காக இதை பயன்படுத்தியிருக்காங்க. இதோட ரேட்டு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. இது ஆப்பிள் தூக்குங்க. ஒரு ஆப்பிள் தூக்கு கிடச்சது, அது போட்டிருக்கேன். ரெண்டு போட்டிருக்கேன் இன்றைக்கி, காட்டுறேன் இருக்கேன். இது கொஞ்சம் லேசாக இருக்குது, பழசு ரொம்ப லேசாக இருக்குது. உள்ளவும் திறந்து காட்டுறேன் நான் உங்களுக்கு. டின் கோட்டிங் இருக்குங்க. ஏதாவது பருப்பு அந்த மாதிரிலாம் கொட்டி வைக்கலாம். தேவையான பொருட்களை அதில் கொட்டி வச்சு நம்ம கிச்சனுக்கு பயன்படுத்திக்கலாம். ஹைட்டு பார்த்துக்கோங்க, நல்லா இருக்குங்க. கண்டிஷன் நல்லாவே இருக்குது. மூடியும் நல்லா கரெக்டாக உட்காருது, நல்லா நீட்டாக இருக்குது. இதோட ரேட்டு ஆயிரத்தி முந்நூறுரூபாங்க, தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். இந்த வாட்டி எல்லாமே நான் குறைச்சி தான் போட்டிருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா ஆப்பிள் தூக்கு, இன்னொரு ஆப்பிள் தூக்கு, நல்ல வெயிட்டாக இருக்குது. பிடியும் நல்லா கனமாக இருக்குது. டின் கோட்டிங் உள்ளே அப்படியே புதுசாக இருக்குது. ரொம்ப புழங்கலைன்னு நினைக்கிறேன் நான். புழங்கின மாதிரி எனக்கும் தெரியல. பின்னாடி எல்லாமும் கரெக்டாக இருக்குது. காப்பர் ரிவிட் தான் கொடுத்துருக்காங்க சைடில். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பிள் தூக்கோட ரேட் பார்த்திங்கன்னா இது எனக்கு சரியாக தெரியலங்க, நான் போடுறேன் உங்களுக்கு. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் போட்டு விட்றேன். அதுக்கு மட்டும் ரேட் தெரியல எனக்கு. இது ஒரு குட்டி ஃப்ளவர் வாஷ் மாதிரி ஒரு சொம்புங்க, ப்ரான்ஸ் தான் இது. நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. இந்த மினியேச்சரை விட கொஞ்சம் பெருசு. இது மினியேச்சர் கிடையாது. எப்படி தவ சொம்பு காட்டினேன் அது மாதிரி தான் இதுவும். இதோட rate thousand six hundred. Weight ஜாஸ்திங்க இது. இது நல்ல வெயிட்டோடு இருக்குது. ஆயிரத்தி அறநூறுபா. இதனோட இதுவே வித்தியாசமாக இருக்குது. தண்ணி குடிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் உள்ளே கை வச்சு கழுவ முடியாத அளவுக்கு இருக்குது. ப்ரஷ் போட்டு தான் நீட்டாக வாஷ் பண்ணணும் அதை நாம். அதனால் இது பூஜைக்கு பயன்படுத்தலாம், இல்லை ஃப்ளவர் வச்சு ஹால்லையோ எங்கேயோ வைக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். அடுத்ததான் நம்ம பார்க்குறது வாழைப்பூ சொம்புன்னு சொல்லுவோம், தவ சொம்புன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி உள்ள ஒரு பொருள் அது. நல்லா நீட்டாக இருக்குங்க. இது காப்பர் கிடையாதுங்க. நேற்று போட்ட வீடியோலேயே அதை போட்டிருந்தேன். காப்பரான்னு கேட்டிருந்தீங்க. இது காப்பர் இல்லைங்க, இது வெண்கலம் தான். பிரான்ஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெண்கலம் தான். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு பால் தூக்குங்க. நல்ல குட் கண்டிஷனில் உள்ள ஒரு பால் தூக்கு. சின்னது தான். முக்கால் அரை லிட்டர் முதல் ஐநூறு எம்எல் முதல் செவன் ஃபிஃப்டி எழுநூற்றம்பது எம்எல் வரை ஊற்றலாம். பாலோ தண்ணியோ எது வேணால் பயன்படுத்தலாம். சின்னது, பெருசு கூட கிடைக்குதுங்க. சின்னது கொஞ்சம் ரேராக தான் கிடைக்குது. டீ குடு பிடி வச்சது. இதோட ரேட்டு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுங்க. நல்லாயிருக்கு. ஆயிரத்தி எழுநூறுபா. உள்ள டின் கோட்டிங்லாம் அவ்வளோ புதுசாக அப்படியே இருக்குங்க. ஒரு குங்கும டப்பாங்க. சின்னது தான். சின்னதுன்னா ரொம்ப சின்னது கிடையாது, பெருசாகவே இருக்குது. குழந்தைங்களுக்கு பவுட்ரு போட்டு வைக்கலாம், இல்லை நாம் மஞ்சள் போட்டு வைக்கலாம், குங்குமம் போட்டு வைக்கலாம். அந்த மாதிரி உள்ள ஒன்று தான். மேல் மூடி நல்லா குமிழாக நல்லா இருக்குது மேலுக்கா. இதோட ரேட் பார்த்திங்கன்னா எயிட் ஃபிஃப்டிங்க, எட்நூற்றி ஐம்பது ரூபா. பித்தளை தாங்க அது. அது ப்ராஸ் தான், ப்ரான்ஸ் கிடையாது. ஹைட் ஒரு மூணு இன்ச்சு வருங்க. டிசைன் நல்லா இருக்குங்க. வரி வரியாக போட்டு இந்த இப்போ காற்றடிக்கெல்லாம் மேலே சுற்றுற மாதிரி ஒன்று வைக்கிறாங்க பாருங்களேன் பில்டிங்கில், அந்த மாதிரி மாடல். இது பார்த்து தான் அது வச்சாங்களானே டவுட்டாக இருக்குது. அவ்வளோ அழகாக அதே மாதிரி இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹைவேஸ்லலாம் அப்படியே சுற்றும் அந்த பில்டிங் மேலே. இது ஒரு கிண்ணங்க, வெண்கல கிண்ணம் தான். நல்லா அழகாக தெளிவாக இருக்குது. குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டலாங்க. தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். நல்ல வெயிட்டாக இருக்குது. கையில் வச்சுட்டு அழகாக ஊட்டலாம் குழந்தைங்களுக்கு. இது ஒரு முறங்க, நல்லா அழகாக இருக்குது. சைஸ் காட்டுறேன் உங்களுக்கு நான்.
ஒரு முறம்தான் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள். ரெண்டாக வேணும்னாலும் நான் அது உங்களுக்கு வாங்கி தரத்துக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன். இதோட ரேட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா. முறம் நிறைய கிடைக்கலங்க, எப்பயோ ஒரு தரம் தான் கிடைக்கிது. அது நாங்கள் போடுறோம் உங்களுக்கு. Two thousand three hundred. நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. வரப்பெல்லாம் நல்லா மடக்கி விட்டுருக்காங்க. எப்படி இரும்பு முறம் செஞ்சால் மடக்குவாங்களோ அதே மாதிரி மடக்கியிருக்காங்க. ஆக்சுவலாக முதல்ல ஓலையில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அப்புறம் பெரம்பில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பித்தளையில், ஸ்டீலு, பிளாஸ்டிக் அப்படியே தொடர்ந்து ஒவ்வொரு பொருளுக்கும் மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. இது ஒரு சாதம் வடிக்கலாம், இல்லை சொம்பாக பயன்படுத்தலாம், இல்லை தண்ணி பிடிச்சி வைக்கலாம். வெங்கல பானை தாங்க. இதோட ரேட்டு டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்க. இதோட ரேட்டு ரெண்டாயிரத்தி அறநூறுரூபா. இது வாங்கினது அப்படியே போட்டிருக்கேன், வாஷ் பண்ணல. சமைக்கணுன்னா சமைக்கலாம், அது உங்கள் இஷ்டம். எனக்கு தெரிஞ்சு இது தண்ணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குடிக்கிற தண்ணி பிடிச்சி வச்சு டம்ளர் மூடி வச்சோன்னா குழந்தைங்க எடுத்து குடிக்கும்போது சில்லுன்னு இருக்குங்க. நைட்டில் பிடிச்சி வச்சுட்டு காலையில் குடிச்சு பாருங்களேன், அவ்வளோ குளுமையாக இருக்கும் அந்த தண்ணி. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது சொம்பு, இப்படி வளைவாக இருக்குது கொஞ்சம். ஒவ்வொரு பொருளையும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் தாங்க ரொம்ப முக்கியம். லைக் பண்ணிங்கன்னா, நீங்கள் லைக் பண்ணும்போது ஒரு லைக்குக்கு ஒரு பத்து பேருக்கு அது போகும். போகும்போது அது எல்லாருக்கும் போய் சேர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். நமக்கு பிடிக்காது இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்கலாம், இன்னொருத்தவங்களுக்கு பிடிச்சது நமக்கே பிடிக்கலாம். அதனால தான் லைக் பண்ணுங்க அப்படின்னு. லைக் பண்ணுறதுனால எந்த பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் லைக் பண்ணலாம். இது சப்பாத்தி தவாங்க. சப்பாத்தி மட்டும்தான் செய்யணும், தோசை சுட முடியாது. முந்தைய ஒன்று நான் இதே மாதிரி போட்டிருக்கேன். போன தடவை போட்டது பிடி வெயிட் இருக்காது, இதில் பிடி நல்ல வெயிட் இருக்குது. காப்பர் ரிவீட் அடிச்சிருக்காங்க. ரெண்டு இது கொடுத்துட்டு பீடிங் கொடுத்து அதை காப்பர் ரிவீட் கொடுத்துருக்காங்க அந்த இடத்துல. இதோட ரேட் பார்த்திங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இதோட ரேட்டு ஆயிரத்தி எட்நூறுரூபா. தவாவோடது, சப்பாத்தி தவாவோடது. இது பூவாடைக்காரி கூடைன்னு சொல்லுவாங்கங்க. இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை மேலேருந்து இறக்கி வச்சு அதில் இந்த நம்ம வீட்டு குழந்தைங்க, பொம்பளை குழந்தைங்களுக்காக ஏதாவது தவறி இருந்தால் அந்த குழந்தைங்களுக்கு செய்கிறது, இல்லை பூஜை செய்கிறது, இல்லை கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறது, அந்த மாதிரி உள்ளது. நம்ம வீட்டு குலதெய்வத்துக்குன்னு வச்சுக்கிறது இது பூவாடைக்காரி கூடைன்னு சொல்லுவாங்க. இந்த கூடையில் பார்த்தீங்கன்னா பின்னாடி கால் பாதம் எல்லாமே காட்டிருக்கேன். எப்படி இருக்கோ அப்படியே தாங்க நான் அனுப்புவேன். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. முந்தி ஒரு ரெண்டு போட்டேன் நான் இதே மாதிரி. இதில் டிசைன் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. கட்டங்கட்டமாக அந்த வெறும் கூடை எப்படி இருக்குமோ அதே மாதிரி அமைப்பில் இருக்குது.
நான் எல்லா பக்கமும் சுற்றி தான் காட்டியிருக்கேங்க. உள் பக்கமும் காட்டுறேன் உங்களுக்கு நான். உள்ளே நல்லா திருத்தமாக தெளிவாக இருக்குங்க. வெண்கலம் மாதிரி இருக்குது. ஆனால் இது வெண்கலம் கிடையாது, பொன் பித்தளை. அந்த காலத்துதுங்க, நாட்டு பித்தளை, பழைய பித்தளைன்னுலாம் சொல்லுவாங்க இதை. அப்போ வந்து சேர்வு, அந்த கனிமச் சேர்மம் வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ குறைவு, அதனால தான் வெளியீர்னு இருக்குது பித்தளை எல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கம் போல் இருக்கும். வாய்க்கிட்ட மடிப்பும் நல்லா மடிச்சிருக்காங்க. என்னோடய வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், உயரமும் பார்த்துக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். முதல்ல பார்க்குறவங்களா இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா subscribe பண்ணுங்கள். ஏதாவது பொருள் வேணால் வாட்ஸ்அப்பில் போடுங்க, நான் பதில் உங்களுக்கு உடனே கொடுப்பேன். சப்போஸ் நான் பதில் கொடுக்கல அப்படின்னா மறுநாளாவது பார்த்து கொடுத்துருவேங்க. என்னடா ரெஸ்பாண்ட் பண்ணலையேன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு பொருளையும் பொறுமையாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் உங்களுக்கு புக்கிங் பண்ணித்தரேன். சில ரேட்டு பார்க்காம வீடியோ பார்க்கும்போது ஸ்லோவாக வச்சு கேட்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்னை கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நான் பதில் சொல்கிறேன். தேங்க்யூங்க.